அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இஸ்ரேல் காசா அப்டேட்டுகளில் அந்த செய்திகளை தொடங்குவதற்கு முன்னால, ஆரம்பிப்பதற்கு முன்னால இதோ இந்த புகைப்படத்தை பாருங்கள். அந்த சிறுமியினுடைய மகிழ்ச்சியை பாருங்கள். பல நாட்களாக உணவு கிடைக்காமல் இருந்த அந்த சிறுமி இரண்டு உணவுப் பொதிகள் கிடைத்ததும் இரண்டு கைகளிலேயும் அந்த உணவுப் பொதிகளை பிடித்து கொண்டு எவ்வளவு மகிழ்ச்சியாக, எவ்வளவு சந்தோஷமாக தன்னுடைய சந்தோஷத்தை, ஆனந்தத்தை அந்த சிறுமி வெளிப்படுத்துகின்ற காட்சியைத்தான் இந்த புகைப்படம் விளக்குகிறது. இது போன்ற புகைப்படங்கள் இன்னும் ஏராளம் வர வேண்டும். அந்த சிறுமியினுடைய மகிழ்ச்சி நிலைக்க வேண்டும். அந்த மக்களுக்கு தங்கு தடையில்லாமல் உணவு கிடைக்க வேண்டும் என்று இறைவனிடம் கையேந்துவோம். அது மாதிரி இன்னும் ஒரு அடுத்த படத்தை பாருங்கள். இந்த படத்தை ஒரு காசாவை சேர்ந்த ஒரு சகோதரர் வெளியிட்டு தன்னுடைய ட்விட்டர்ல வெளியிட்டு விட்டு சொல்கிறார், ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு பல நாட்களுக்கு பிறகு பிறகு ஒரு கோழியையும் கொஞ்சம் சோறை சாதத்தையும் சமைத்து கொடுக்கக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைத்த ஆனந்தத்தில் மகிழ்ச்சியில் இந்த புகைப்படத்தை நான் வெளியிடுகிறேன் என்று அவரும் சொல்லியிருக்கிறார். அல்லாஹ் அந்த மக்களுடைய பசியை போக்குவானாக, அந்த மக்களுக்கு தேவையான உணவுகளை கொண்டு சேர்ப்பானாக என்று நாம் தொடர்ந்து பிரார்த்திக்க சொல்லிக் கொண்டிருக்கிறோம். பிரார்த்திப்போம். இன்னமும் அந்த மக்கள் பஞ்சத்தில் தான் இருக்கிறார்கள். இன்னமும் அந்த மக்கள் பசியில் தான் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமான இன்னும் சில செய்திகளை நான் அடுத்து உங்களுக்கு சொல்கிறேன். தற்போது போர் நிறுத்தம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகிறது. போர் நிறுத்தம் யாருக்கு? இஸ்ரேல், அதாவது பலஸ்தீன மக்களுக்கு தேவை இருப்பதை விட அதிகமான தேவை, நான் அடிக்கடி சொல்லி வருவது போல அமெரிக்காவிற்கும் இஸ்ரேலுக்கும் அந்த தேவை இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப இஸ்ரேலிய அமைச்சரவைக்குள்ளேயே, போர் கவுன்சிலுக்குள்ளேயே கடுமையான சண்டைகளும் குழப்பங்களும் கருத்து வேறுபாடுகளும் நிறைந்து காணப்படுகின்றது. அந்த இஸ்ரேலிய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர்களில் ஒருவரான பென்னி காந்தஸ் நேற்று என்ன செஞ்சிருக்காருனாக்கா, நெத்தன்யாகுனுடைய பிரதம மந்திரியுடைய அனுமதியை பெறாமலேயே, அவருடைய ஒப்புதலுக்காக வேண்டி காத்திருக்காமலேயே, அவரிடம் சொல்லாமலேயே அமெரிக்கா புறப்பட்டு சென்று விட்டார். அங்கு அமெரிக்க அதிப அதிகாரிகளோடும் அமெரிக்க அந்த அதிகார வர்க்கங்களோடும் என்ன செஞ்சிருக்காங்க, இந்த காசா பற்றிய போர் பற்றிய பேச்சுவார்த்தைகள் அவரு யாருடைய சம்மதத்தை, பிரதமர் நெத்தன்யாகு என்பவனுடைய சம்மதத்தை எதிர்பார்க்காமலேயே அவனிடம் சொல்லாமலேயே அமெரிக்காவிற்கு சென்று அவர் அந்த அந்த போர் நிறுத்தம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளை வந்து அமெரிக்க நிர்வாகத்தோடு பேசி இருக்கிறாரு, பேசிக் கொண்டிருக்கிறாரு, பேசி வருகிறாரு. அது மாதிரி ஹமாசுடைய ஒரு குழு எகிப்துக்கு என்ன செஞ்சிருக்குது, பறந்திருக்கிறது. எகிப்துல உள்ள அந்த மத்தியஸ்தர்களோடு, கத்தர் அதிகாரிகளோடு, அது மாதிரி எகிப்து அதிகாரிகளோடு என்ன செய்யறாங்கன்னாக்கா இந்த போர் நிறுத்தம் சம்பந்தமான பேச்சுக்களை அவர்கள் பேசி வருகிறார்கள். அந்த ஹமாசுடைய தலைவர்கள் சொல்கின்ற பொழுது, எங்களுடைய மக்களுடைய இது வந்து உயிர் காக்க, அவர்களுடைய அவர்களுடைய ஆரோக்கியம் காக்க, அவர்களை பசியிலிருந்து என்ன செய்யணும் வந்து வெளியில் கொண்டு வருவதற்காக வேண்டி நாங்கள் எந்த முயற்சிகளிலேயும் இறங்குவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொன்னாலும் கூட அவர்கள் தெளிவான ஒரு சில திட்டங்களை, தெளிவான ஒரு சில முடிவுகளை அந்த மத்திய அந்த மத்தியஸ்தம் பேசுறாங்களா இல்லையா, கத்தரை சேர்ந்த அதிகாரிகள், அது மாதிரி எகிப்தை சேர்ந்த அதிகாரிகள்ட்ட தெளிவாக சொல்லிட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்கன்னாக்கா, அதாவது கைதிகளுடைய விடுதலையை பொறுத்தவரை நாங்கள் பிடித்து வைத்திருக்கக்கூடிய எல்லா கைதிகளையும் நாங்கள் விடுதலை செஞ்சிருவோம். அது மாதிரி இஸ்ரேலை எத்தனை பேரை பிடிச்சு வச்சிருக்குதோ அத்தனை பேரையும் விடுதலை செய்யணும். அப்போ அதாவது கைதியினுடைய அந்த கைதிகள் பரிமாற்றத்தை பொறுத்தவரை அடிப்படை என்னன்னாக்கா, நாங்களும் எல்லாரையும் விட்டுருவோம், நீங்களும் எல்லாரையும் விட்டுறணும். அது நாங்க எங்கிட்ட இருக்கிற ஆயிரமாக ஐநூறாக இருந்தாலும் உங்கள்கிட்ட இருந்தது இது ஐயாயிரமாக இருந்தாலும் சரிதான், எல்லாரையும் நாங்களும் விட்டுருவோம், எல்லாரையும் நீங்களும் விட்டுறணும் என்ற அடிப்படையில தான் என்ன செய்யும் வந்து இந்த ஒப்பந்தம் இருக்கும் என்று, அந்த அடிப்படையில் தான் இந்த ஒப்பந்தம் அமைய அமைய வேண்டும் என்று ஹமாஸுடைய தலைவர்கள், எகிப்து சென்றிருக்கக்கூடிய ஹமாசுடைய தலைவர்கள் தெளிவாக அந்த மத்திய பேசக்கூடிய குழுவிடம் தெரிவித்து விட்டனர். அது மாதிரி காசாவிலிருந்து ராணுவம் முழுமையாக என்ன செஞ்சிடணும், அதாவது திரும்ப வெளியேறிடணும், வாபஸ் வாங்கிடணும். அங்க எந்த ராணுவம், இஸ்ரேலிய ராணுவம் காசாவினுடைய எந்த பகுதியிலையும் இருக்கக்கூடாது என்பதும் அந்த போர் நிறுத்தத்திற்கு ஹமாஸ் இயக்கம் தற்போது வைத்திருக்கக்கூடிய முக்கியமான ஒரு நிபந்தனையாக இருக்கிறது. அது மாதிரி இடிச்சதெல்லாம் கட்டி தந்துடணும். இடிச்சியா இல்லையா, நம்ம இடிச்ச எல்லாவற்றையும் கட்டி தந்து விட வேண்டும். எங்களுடைய மக்களுடைய மறுவாழ்விற்குரிய எல்லா ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டும் என்று ஒரு முக்கியமான நிபந்தனைகளை யாரு ஹமாஸ் இந்த போர் நிறுத்தத்திற்காக வேண்டி அந்த மத்தியஸ்தம் பேசக்கூடிய குழுவிடம் எகிப்து சென்று தெளிவாக தெரிவித்து விட்டது. அது மாதிரி இஸ்ரேலுடைய பிரதமர் நெத்தன்யாகுனுடைய அந்த அறிவுரையை எதிர்பார்க்காம, எந்த அவருடைய ஒப்புதலை பெறாம, அவரிடம் சொல்லாமலேயே பென்னி காந்தஸ் எங்க போயிருக்கிறான், அமெரிக்காவிற்கு சென்று அந்த அமெரிக்க அதிகாரிகளோடு அந்த போர் நிறுத்தம் பற்றி பேசி வருகிறான். இவன் அமெரிக்கா சென்ற பிறகு அமெரிக்க அதிகாரிகளோடு பேசியதை தொடர்ந்து அமெரிக்காவுடைய துணை அதிபர் இருக்காங்களா இல்லையா, அந்த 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 அமெரிக்காவுடைய துணை துணை கமலா ஹாரிஸ் கமலா ஹாரிஸ் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறாங்க. அந்த அறிக்கையில அவங்க என்ன சொல்றாங்கன்னாக்கா, நான் இப்போ இப்போ காசாவில் நம்ம பார்க்கக்கூடியது கொடுமைகள், அதாவது வரலாற்றுல வர வார்த்தைகளால வர்ணிக்க முடியாத கொடுமைகளாக இருக்கிறது. அங்கு அப்பாவிகள் பல பேரு கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. காசாவுடைய மக்கள் மிகப்பெரிய ஒரு பேரழிவில பேரிடரை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு, அது மாதிரி அந்த காசாவிற்குள்ள அதிகமான நிவாரணப் பொருட்களை அனுமதிக்க வேண்டியது இஸ்ரேலின் மீது அவசியமாக இருக்கிறது, கடமையாக இருக்கிறது. அதிகமான நிவாரணப் பொருட்கள் காசாவிற்குள் சென்று சேருவதற்குரிய எல்லா ஏற்பாடுகளையும் இஸ்ரேல் செய்ய வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை வைத்து அதை செய்வதற்குரிய முயற்சிகளை நாங்கள் செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார். அது மாதிரி தாமதம் இல்லாம போர் நிறுத்தம் வருவது அவசியமாக இருக்கிறது. அதாவது ரெண்டு மக்களும், இஸ்ரேலில் உள்ள மக்களும் அமைதியாக வாழணும், பலஸ்தீன்ல உள்ள மக்களும் நிம்மதியாக வாழணும்னாக்கா போர் நிறுத்தம் என்பது அவசியமானதாக இருக்கிறது என்று அந்த கமலா ஹாரிஸ் சொல்லிவிட்டு, அந்த இஸ்ரேலிய அரசாங்கம் என்ன செய்யணும்னாக்கா, காசாவில இடித்து போட்டிருக்குதா இல்லையா, மனுஷனே வாழ முடியாத அளவிற்கு அந்த கட்டமைப்புகளை எல்லாம் தகர்த்திருக்குது இல்லையா, அந்த கட்டமைப்புகளை எல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய வேலையை இஸ்ரேலிய அரசு உடனடியாக செய்ய வேண்டும் என்று இந்த கமலா ஹாரிஸ் சொல்லி இருக்கிறாரு. அது மாதிரி குறைந்தபட்சம் ஒரு ஆறு வாரங்களுக்கு போர் நிறுத்தத்தை கொண்டு வருவது, ஏராளமான நிவாரணப் பொருட்கள் காசாவிற்கு தங்கு தடையின்றி செல்வதற்கு என்ன செய்யும், துணை புரியும். அது மாதிரி கைதிகள், காசாவில் இருக்கக்கூடிய ஹமாஸ் வசம் இருக்கக்கூடிய கைதிகளை விடுவிப்பதற்கும் துணை செய்யும் என்று அமெரிக்காவினுடைய அந்த துணை அதிபர் கமலா ஹாரிஸ் என்ன செய்றாங்க, இந்த ஒரு பேட்டியில பென்னி காந்தஸ் அமெரிக்கா சென்ற பிறகு இவங்க சொன்ன ஒரு பேட்டியில சொல்லி இருக்கிறாங்க. ஆக குறைந்தபட்சம் அந்த ஆறு வாரங்களை கருத்தில் கொண்டு போர் நிறுத்தத்திற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, கனிந்து வருகிறது. ரமலானுக்கு முன்பு அது நடக்கலாம் என்று பலர்களாலும் என்ன செய்யப்படுகிறது, எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு மத்தியில இஸ்ரேலிய அந்த ராணுவ அதிகாரிகள்ல ஒரு பெரும் கூட்டமே செஞ்சிருக்கிறது, வந்து தன்னுடைய பதவிகளை ராஜினாமா செஞ்சிருக்கிறது. அப்படி பதவிகளை ராஜினாமா செஞ்சவர்கள்ல ஒரு ஆள் யாருன்னாக்கா அந்த இஸ்ரேலுடைய அந்த ஸ்போர்ட் பர்சனாக, செய்தி தொடர்பா தொடர்பாளராக அடிக்கடி செய்திகள் என்ன செய்வாரு, இஸ்ரேலுடைய நிலைப்பாடுகளை எல்லாம் சொல்லிக் கொண்டிருப்பாரு. சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த படத்தில் நீங்கள் பார்க்கக்கூடிய டேனியல் என்பவரும் அந்த இஸ்ரேலிய அந்த ராணுவ பொறுப்புகளில் இருந்து அதாவது தங்களுடைய பதவிகளை ராஜினாமா செய்துவிட்டு ஒதுங்கி இருக்கிறார்கள். இந்த ராஜினாமா செய்வதற்கு இந்த டேனியல் சொல்லக்கூடிய பல காரணங்கள்ல ஒரு காரணம் என்னன்னாக்கா, பொய் சொல்லி பொய் சொல்லி நான் நினைச்சிட்டேன் வந்து அதாவது களைத்து போயிட்டேன், திரும்ப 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 பொய்ய சொல்ல வேண்டியிருக்குது, பொய்ய சொல்றதுக்கு இந்த நெத்தன்யாகு எங்களை என்ன செய்யறான், நிர்பந்திக்கிறான் என்று அந்த ராஜினாமா செய்த அதிகாரிகள்ல ஒருவரான யாரு, அந்த டேனியல் என்ன செஞ்சிருக்காரு, சொல்லி இருக்கிறாரு. அது மாதிரி இன்னும் பல அந்த காசாவுக்குள்ள இன்னைக்கும் போர் நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட முப்பத்தி ஐயாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி மூணு பேரு ஐநூத்தி நாற்பத்தி மூணு பேரு இதுவரையிலும் ஷஹீதாயிருக்கிறாங்க. அந்த எண்ணிக்கைகள் உயர்ந்து கொண்டே செல்கிறது, போர் தொடர்ந்து நடந்து கொண்டிருப்பதனால. அது மாதிரி இந்த பேச்சுவார்த்தை நம்ம சொன்னோம் இல்லையா, இது வந்து வெற்றி பெறுவதற்கு நம்ம என்ன செய்ய துவா செய்வோம், போர் நிறுத்தம் வரணும். நூற்றி எண்பது நாட்கள், அரை வருஷம், அதான கிட்டத்தட்ட ஐந்து மாதங்கள் என்பது ஐந்து மாதங்கள் போர் முனையில வாழ்வது, குண்டு மலைக்கு மத்தியில வாழ்வதுங்கிறது என்ன செய்யுது, அதாவது நம்ம நினைத்து பார்க்க முடியாத சிரமங்களை அந்த மக்களுக்கு என்ன செய்யும் தரும். அந்த மக்கள் பல சாப்பாடு இல்லாம எலும்புந்தோலுமாக இருக்கக்கூடிய சில காட்சிகளை எல்லாம் பார்க்கின்ற பொழுது நமது கண்களில் இருந்து கண்ணீர் வருகிறது. சில படங்களை நமக்கு போடுவதற்கும் என்ன செய்கிறது, தயக்கமாக இருக்கிறது. இவ்வளவு இவ்வளவு நெருக்கடிகளுக்கு மத்தியில, இவ்வளவு கஷ்டங்களுக்கு மத்தியில தான் அந்த மக்கள் என்ன செய்யறாங்கன்னா, அதாவது வீரத்துக்கு நாங்க எடுத்துக்காட்டாக இருப்போம் என்பதை என்பதற்கு உதாரணமாக கடுமையான போராட்டங்களை, கடுமையான போரை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த இஸ்ரேல் அப்படி பஞ்ச போரை நடத்தி, பட்டினி போரை நடத்தி அந்த மக்களை தாக்கினாலும் கூட அந்த போராளிகள் என்ன செய்யல, கொஞ்சம் கூட என்ன செய்யல, தளராமல் பேரித்த பழங்களையும் சாப்பிட்டுக் கொண்டு தண்ணீரை குடித்துக் கொண்டு போர் முனையில் என்ன செய்யறாங்க, அந்த போரா அந்த இஸ்ரேலிய படைகளை தகர்த்து தரைமட்டமாக்கி கொண்டிருக்கிறார்கள். அது மாதிரி ஹவுத்திகள் மற்ற பக்கத்தில் தங்களுடைய தாக்குதல்களை தொடர்ந்து கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கும் ஹவுத்திகளுடைய அந்த தாக்குதல்னால ஒரு கப்பல் என்ன செய்யப்பட்டிருக்கிறது. இந்த அதன் வளைகுடாவினுடைய வளைகுடாவிலிருந்து எண்பத்தி எட்டு அல்லது தொண்ணூத்தி ஒரு நாட்டிக்கல் மைல் தொலைவில் ஒரு கப்பல் தாக்கப்பட்டிருக்கிறது. அதை நாங்கள் தான் தாக்கினோம், எங்களுடைய ஏவுகணைகளை பயன்படுத்தி நாங்கள் தாக்கினோம் என்று ஹவுத்திகள் அறிவித்திருக்கிறார்கள். இந்த தாக்குதல் அமெரிக்காவிற்கும் பிரிட்டனுக்கும் மிகப்பெரிய எரிச்சலையும் மிகப்பெரிய கோபத்தையும் வந்திருக்கிறது. நாம் என்னதான் அடித்தாலும் என்னதான் தாக்கினாலும் ஹவுத்திகளை நாம் அழித்தாலும் கூட அவர்களுடைய அந்த போர் திறனை குறைக்க முடியவில்லையே என்று இவர்கள் கோபத்தினுடைய உச்சியில என்ன செய்யறாங்க வந்து இருந்து கொண்டிருக்கிறாங்க. அது மாதிரி கஸ்ஸாம் படைப்பிரிவு இன்னைக்கு வெளியிட்டு இருக்கக்கூடிய செய்தி குறிப்பிலையும் அந்த காசாவில அமல் ஹையுல் அமல் என்ற இடத்துல நான்கு டேங்குகளை எங்களுடைய நூற்றி ஐந்து ஏசியின் ஏவுகணைகளால தகர்த்தோம். அது மாதிரி இரண்டு புல்டோசர்களையும் தகர்த்தோம், அதில் இருந்தவர்களையும் என்ன செய்தோம், கொன்றோம் என்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி இன்று வரையிலும் இஸ்ரேல்ல கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த இஸ்ரேல் ராணுவத்தில் பத்து சதவீதம் பேரு அமெரிக்க குடியுரிமை பெற்றவர்கள் என்ற ஒரு தகவலை வாஷிங்டன் போஸ்ட் வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி அந்த இன்டர்நெட் கேபிள், அந்த கடலுக்கு அடியில வந்து இந்த அந்த உலகத்தை இணைக்கக்கூடிய இணைய வசதிகளை தரக்கூடிய இன்டர்நெட் கேபிள்கள் இந்த கடலுக்குள்ள போடப்பட்டிருக்கிறது. அப்படி அந்த செங்கடல்ல செல்லக்கூடிய பதினைந்து கேபிள்கள்ல நான்கு கேபிள்களை ஹவுத்திகள் அறுத்து விட்டனர், வெட்டி விட்டனர் என்ற ஒரு செய்தி வந்திருக்கிறது. இந்த நான்கு கேபிள்களை அவர்கள் வெட்டி இருப்பதனால இருபத்தைந்து சதவீத இணைய சேவைகள் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது என்ற ஒரு செய்தி வருகிறது. அது மாதிரி துப்பாக்கி சூட்டுல அந்த காசாவில அதே அமல் அமல் ஹையுல் அமல் என்ற பகுதியில நேரடியாக நேருக்கு நடந்த துப்பாக்கி சூட்டுல இரண்டு இஸ்ரேலிய வீரர்களை சுட்டு கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு செய்தியை கஸ்ஸாம் வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி இதோ நீங்கள் பார்க்கின்ற படத்தில் இருக்கக்கூடியவங்க மூணு பேரும் அதாவது ராணுவ வீராங்கனைகள். பார்த்தா அந்த அந்த இவங்க எங்க உள்ளவங்கனாக்கா இவங்கள ரெண்டு பேரும் France ல உள்ளவங்க, அது மாதிரி ஒரு ஒரு ஆளு உக்ரைன்ல உள்ளவங்க. அப்ப உக்ரைன்ல இருந்து சில தினங்களுக்கு முன்னால, France ல இருந்து சில தினங்களுக்கு முன்னால இவங்க என்ன செய்றாங்க, காசாவுல போர் செய்வதற்காக வேண்டி வந்தாங்க. அந்த அந்த காசாவில எடுத்த செல்ஃபியை தான் நீங்க பாக்குறீங்க. வந்து அவர்கள் கொஞ்சம் காசாவில இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பு போர் செய்ய வந்தாங்க. தற்போது நினைச்சிட்டாங்க வந்து அவர்களை கருப்பு கீசில கட்டி அந்த போராளி படைகள் என்ன செஞ்சுட்டு இஸ்ரேலுக்கு அனுப்பி வைத்து விட்டது. இஸ்ரேலிய அதிகாரிகள் அவங்க நாட்டினுடைய என்ன செய்து வந்து அந்த அவங்க எந்த நாட்டில் வந்தாங்க, உக்ரைன்ல இருந்தாங்களா இல்லையா, உக்ரைன் அரசாங்கத்திடம், அது மாதிரி எங்க France அரசுடைய தூதரக தூதரகத்துல எங்களுடைய சடலங்களை நேற்று ஒப்படைத்து விட்டது. அது மாதிரி அது இன்னொரு தாக்குதல்ல கஸ்ஸாம் படை சொல்கின்ற பொழுது அதே ஹையுல் அமல்ல ஒரு வீட்டில இது வந்து ஒளிந்திருந்த இஸ்ரேலிய படைகளை தாக்கி அவர்கள் அனைவரையும் முழுமையாக அந்த வீட்டை தகர்த்து அவர்களையும் அழித்திருக்கிறோம் என்ற ஒரு செய்தியையும் கஸ்ஸாம் படைப்பிரிவு வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி அந்த ஹமாசுடைய தலைவர்கள்ல ஒருவராக இருக்கக்கூடிய உசாமா ஹம்தான் அவர்கள் இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில ரமலான் வந்து விட்டது, நெருங்கிவிட்டது. ரமலானுடைய முதல் நாளிலிருந்தே பலஸ்தீனுடைய அனைத்து பகுதியிலும் இருக்கக்கூடிய மக்கள் இந்த அல் அக்ஸா மஸ்ஜித் நோக்கி வருஷம் வருஷம் அவங்க என்ன செய்வாங்க, ரமலான் காலங்கள்ல அந்த பலஸ்தீனத்துல மேற்கு கரையில இஸ்ரேலுடைய மற்ற ஆக்கிரமிக்க ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகள் எல்லாம் வாழக்கூடிய முஸ்லீம்கள் என்ன செய்வாங்கன்னாக்கா பெரும் அளவுல அந்த அல் அக்ஸாவை நோக்கி தன்னுடைய புனித யாத்திரைகளை என்ன செய்வாங்க, தொடங்குவாங்களாம். அந்த அடிப்படையில ரமலான் முதல் நாளிலிருந்தே அந்த முஸ்லீம்கள், உலக முஸ்லீம்கள், அதாவது குறிப்பாக அக்ஸாவை சுற்றி இருப்பவர்கள், அக்ஸாவினுடைய நெருக்கத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ரமலான் முதல் நாளிலிருந்து உங்களுடைய என்ன செய்யுங்க வந்து புனித பயணத்தை, அல் அக்ஸாவை நோக்கிய புனித புனித பயணத்தை ஆரம்பித்து விடுங்கள் என்று அந்த ஹமாஸுடைய தலைவர்கள் ஒருவரான உசாமா ஹம்தான் கேட்டுக் கொண்டிருக்கிறாரு. இதே கோரிக்கையை, இதே விஷயத்தை சில தினங்களுக்கு முன்பு இஸ்மாயில் ஹனியாவும் செய்தாரு, சொல்லியிருந்தாரு. அது மாதிரி சராயல் குதுஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த செய்தி குறிப்புல நாங்க இன்னைக்கு நடத்திய தாக்குதல்ல இஸ்ரேலுடைய சுதைராத் நகரம், நீர்காம் ராணுவ தளம் போன்றவற்றை நாங்கள் ட்ரோன்களால தாக்கி அழித்திருக்கிறோம், அங்கு பல்வேறு காயங்களை ஏற்படுத்தி இருக்கிறோம், சில பலர்களை கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு செய்தியை சராயில் குதுஸ் வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி மேற்கு ஹான் யூனுஸ்ல இஸ்ரேல் உளவு பார்ப்பதற்காக வேண்டி அனுப்பி வைத்த அந்த உளவு உளவு விமானங்களுக்கு இல்லையா ட்ரோன்கள், உளவு ட்ரோன்கள், அந்த படத்தை தான் நீங்க பாக்குறீங்க. உளவு ட்ரோன்களை நாங்கள் அதாவது வசப்படுத்தி விட்டோம், கைப்பற்றி விட்டோம் என்ற ஒரு செய்தியை இந்த கஸ்ஸாம் படைப்பிரிவு வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி இன்னைக்கும் எகிப்திய விமானங்கள், அது மாதிரி அந்த யுஏஇ சேர்ந்த பல விமானங்கள் காசாவினுடைய அந்த வான்பரப்புல பறந்து சென்று நிவாரணப் பொருட்களை, உதவி பொருட்களை அந்த மக்களுக்கு இறக்கி இருக்கக்கூடிய ஒரு செய்தி வருகிறது. என்னதான் உதவி பொருட்களை விமானத்திலிருந்து போட்டுக் கொண்டிருந்தாலும் காசாவினுடைய சுகாதாரத்துறை சொல்லி இருக்க சொல்லி இருக்கக்கூடிய ஒரு செய்தியில வந்து காசாவில் வந்து அதாவது இன்னும் உணவுப் பொருட்களுடைய தேவை அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக வடக்கு காசாவில போதுமான அளவுக்கு என்ன செய்யற உணவுகள் வந்து சேரவில்லை. அங்க ஏழு லட்சம் பேர் என்ன செய்யறாங்க, வசிக்கிறாங்க. விமானத்திலிருந்து போடப்படக்கூடிய உணவுகள் எல்லாம் கூட போதுமானதாக இருப்பதில்லை. அந்த மக்களுடைய பசி உண்மையாக தீர வேண்டும் ஏனால் ராஃபா எல்லை திறக்கப்பட வேண்டும். அங்கிருந்து ஒவ்வொரு நாளும் ஆயிரம் கண்டெய்னர்கள், ஆயிரம் வாகனங்கள் குறைந்த அந்த அந்த பகுதிக்கு செல்ல வேண்டும். சென்றால்தான் அந்த மக்களுடைய மக்களை பசியினுடைய பிடியிலிருந்து காப்பாற்ற முடியும் என்று அந்த காசாவினுடைய சுகாதாரத்துறை சொல்லி இருக்கக்கூடிய செய்தியை பார்க்க முடிகிறது. அது மாதிரி டெல் அவீவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தை முற்றுகையிட்டு அந்த அந்த மக்களை, இஸ்ரேலிய மக்களே தொடர்ந்து போராடி வருகின்றனர். உடனடி உடனடியான போர் நிறுத்தம் தேவை, உடனடியாக கைதிகள் மீட்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி அந்த இஸ்ராயலில் இருக்கக்கூடிய மக்கள் இஸ்ராயலுடைய அந்த பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தை முற்றுகையிட்டு போராடி வரக்கூடிய செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அது மாதிரி இன்னும் இது போன்ற இன்னும் பல செய்திகள் இருக்கிறது. அவைகளை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பதிவுகளில் தருகிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். அன்பிற்குரியவர்களே, இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடிய நண்பர்கள் மட்டும் நம்முடைய சேனலை நீங்க வந்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை என்ன செய்யுங்க, அறிமுகம் செய்யுங்கள். காசாவுடைய மக்களை, காசா மக்களுக்காக வேண்டி பிரார்த்திப்பதை ஒருபோதும் நீங்கள் மறக்காதீர்கள். அவர்களுக்காக வேண்டி தொடர்ந்து உங்கள் பிரார்த்தனையை செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில்.